Hello friends, welcome to Movie Squad. ஒரே மாதிரியான ஜாம்பி படங்களா பார்த்து உங்களுக்கு போர் அடிச்சிடுச்சா? அப்ப நீங்க கண்டிப்பா இந்த மூணு வித்தியாசமான ஹாரர் காமெடி ஜாம்பி படங்களை ட்ரை பண்ணி பாருங்க. வாங்க அந்த மூணு வித்தியாசமான ஜாம்பி மூவிஸ் என்னென்னங்கிறத பார்க்கலாம். முதலாவதா நாம பார்க்க போற படம் நைன்டீன் நைன்டி டூல ரிலீஸ் ஆன dead Alive. இந்த படத்தோட ஹீரோ லயனல் ரொம்பவே கண்டிப்பான அவனுடைய அம்மா கூட வாழ்ந்துட்டு வரான். அவனுக்கு ஒரு காதலியும் இருக்கா. ஒரு நாள் அங்க இருக்கிற ஜூவுக்கு அவன் ஃபேமிலியோட போகும்போது அந்த ஜூவில் இருக்கிற வினோதமான சுமத்ரன் ராட் மங்கி ஹீரோவோட அம்மாவை கடிச்சிடுது. அதனால அவனுடைய அம்மா மோசமான வைரஸால பாதிக்கப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா உடல்நிலை பாதிக்கப்பட்டு உயிருள்ள நடைப்பணமா மாறிடுறாங்க. கிட்டத்தட்ட ஜாம்பியாவே மாறிடுறாங்க. அம்மாவுக்கு இப்படி ஒரு பாதிப்பு இருக்கிறது மத்தவங்களுக்கு தெரியாம இருக்கிறதுக்காக ஹீரோ லயனல் ரொம்பவே கஷ்டப்படுறான். ஆனா ஒரு கட்டத்துல அவனுடைய அம்மா முதல்ல நாயை கடிச்சு அதுக்கப்புறம் நர்ஸை கடிச்சு பக்கத்துல இருக்கிற நெய்பர்ஸ் எல்லாம் கடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால ஹீரோவை சுத்தி இருக்கிற பல பேர் ஜாம்பிக்கெல்லாம் மாறிடுறாங்க. ஒரு பெரிய ஜாம்பி கூட்டத்துல மாட்டிக்கிற ஹீரோ அந்த ஜாம்பிஸ் கிட்ட இருந்து தப்பிக்க போராடும் போது அவனுடைய அம்மா பயங்கரமான ஒரு ஜாம்பியா மாறி அவனையே சாகடிக்க பாக்குறா. ஹீரோ லைனல் அந்த ஜாம்பிகள் கிட்ட இருந்தும் அவனுடைய அம்மா கிட்ட இருந்தும் எப்படி தப்பிக்கிறான், இதுதாங்க dead Alive படத்தோட சுவாரஸ்யமான கதை. இந்த படத்துல பயங்கரமா ரத்தம் தெறிக்கிற சீன்ஸ் எக்கச்சக்கமா இருக்கும். மனதைரியம் இருக்கிறவங்க ஒரு தடவை இந்த படத்தை ட்ரை பண்ணி பாருங்க. ரெண்டாவதா நாம பார்க்க போற வித்தியாசமான ஒரு ஜாம்பி படம் டூ தௌசண்ட் நைன்ல ரிலீஸ் ஆன dog House. இந்த படத்துல என்ன ஒரு வித்தியாசம்னு பாத்தீங்கன்னா இதுல வர ஜாம்பிஸ் எல்லாருமே லேடிஸ் மட்டும்தான். ஆறு பேர் கொண்ட ஒரு நண்பர்கள் குழு. அந்த ஆறு பேர்ல ஒருத்தன் தான் நீல். நீலோட மனைவி அவனை விட்டு பிரிஞ்சதால அவன் ரொம்ப சோகமா இருக்கிறான். அவனுடைய கவலையை போக்குறதுக்காக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து மூட்லிங்கிற ஒரு கிராமத்துக்கு வீக்கெண்ட் டூர் மாதிரி போறாங்க. போன இடத்துல அவங்களுக்கு அதிர்ச்சி மேல அதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. ஏன்னா அந்த கிராமத்துல இருக்கிற பெண்கள் எல்லாருமே மனிதர்களை கடிச்சு திங்கிற பயங்கர ஜாம்பிகளா மாறி இருப்பாங்க. அந்த கிராமத்துல அரசாங்கம் நடத்தின கெமிக்கல் எக்ஸ்பெரிமெண்ட்னால அந்த கிராமத்துல இருக்கிற பெண்கள் மட்டும் ஒரு கொடிய வைரஸால பாதிக்கப்பட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அங்க இருக்கிற பெண்கள் எல்லாருமே கேனிபல்ஸா மாறி இருப்பாங்க. இந்த கொடூர சூழல்ல தான் நண்பர்கள் ஆறு பேரும் அந்த கிராமத்துல போய் மாட்டிக்கிறாங்க. அந்த ஜாம்பி லேடிஸ் கிட்ட இருந்து அவங்க எப்படி தப்பிக்கிறாங்க, இதுதாங்க dog House படத்தோட கதை. ஒரு வித்தியாசமான காமெடி ஹாரர் மூவியா dog House படத்தை எடுத்திருக்காங்க. ட்ரை பண்ணி பாருங்க. மூணாவதா நம்ம பார்க்க போற படம் டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல ரிலீஸ் ஆன warm Bodies. இந்த படம் வழக்கமான ஜாம்பிஸ் படத்துல இருந்து ரொம்பவே வித்தியாசமா இருக்குங்க. ஜாம்பிக்கு லவ் வந்தா என்ன ஆகும், இதுதாங்க இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி. வேர்ல்டு ஃபுல்லா ஜாம்பிஸ் அதிகமாயிட்டே இருக்கிற காலகட்டத்துல இந்த படத்தோட ஹீரோ ஆர் வைரஸால பாதிக்கப்பட்டு ஜாம்பியா சுத்திட்டு இருக்கான். அவன் ஜாம்பியா மாறிட்டாலும் அப்பப்ப அவனுக்குள்ள இருந்து மனித உணர்வுகள் எட்டி பார்க்கும். அப்ப ஒரு நாள் ஆரும் அவன் கூட இருக்கிற மத்த ஜாம்பிஸும் மனிதர்களை கடிக்கும் போது ஹீரோயின் ஜூலிய ஆர் சந்திக்கிறான். பார்த்த உடனே ஆருக்கு ஜூலி மேல காதல் வருது. அதனால ஜூலிய மத்த ஜாம்பிஸ் கிட்ட இருந்து ஆர் காப்பாத்துறான். கொஞ்சம் கொஞ்சமா ஜூலியும் ஆரும் நெருக்கமா பழகுறான். ஆர் ஜூலிய காதலிக்க ஆரம்பிச்ச பிறகு அவன் முழுசா மனிதனாவே மாறிடுறான். அதுக்கப்புறம் ஆர் கூடவே இருக்கிற மத்த ஜாம்பிஸும் கொஞ்சம் கொஞ்சமா மனிதர்களா மாறிட்டு வராங்க. ஆனா இவங்க மனிதர்களா மாறிட்டு வர்றது பிடிக்காத போனிஸ்ங்கிற கொடூர ஜாம்பிக்கள் அவங்கள தாக்கி அழிக்க நினைக்கிறாங்க.
அந்த கொடூர ஜாம்பிஸ் கிட்ட இருந்து ஆர் ஜூலியையும் அவன் நண்பர்களையும் காப்பாத்தினானா இல்லையா? இதுதாங்க warm Bodies படத்தோட வித்தியாசமான கதை. வித்தியாசமான ஒரு ஜாம்பி லவ் ஸ்டோரி படம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா warm Bodies படத்தை ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க பார்த்ததுலேயே கொடூரமான ஜாம்பி படம் எதுன்னு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Okay, thank you, bye.